செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய திருகோணமலை பகுதியிலே நிலநடுக்கம் ஒன்று சற்று முன்னர் ஏற்பட்டிருப்பதாக புவிச்சரிதவியல் திணைக்களம் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. புவிச்சரிதவியல் திணைக்களத்தினுடைய ஆய்வு பணிப்பாளர் நலிந்த டி சில்வா அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி அதிர்வினுடைய அதிர்வுகள் பல்லேகல மற்றும் மகாகந்தராவ உள்ளிட்ட புவிச்சரிதவியல் மத்திய நிலையங்களினுடைய செயற்பாட்டு மத்திய நிலையங்களில் பதிவாகி இருப்பதாக புவிச்சரிதவியல் திணைக்களம் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. பல்லேக்கல, மகா கந்தராவ உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்னும் சில செயற்பாட்டு மத்திய நிலையங்களிலும், குறிப்பாக மூன்று செயற்பாட்டு மத்திய நிலையங்களில் இது தொடர்பான நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் இன்று மாலை திருகோணமலை கடற்பிராந்தியத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர்கள் தொலைவில் ஆழமற்ற கடற்பரப்பினை அண்மித்து இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய ஆய்வுகளின்படி ரிக்டர் அளவு பிரமாணத்தில் மூன்று தசம் ஒன்பது அளவு பிரமாணம் அது கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் அதனை உன்னிப்பாக தொடர்ந்தும் அவதானித்து வருவதாகவும் இன்னும் சில ஆய்வுகளின் பின்னர் தான் அதனை உறுதியாக கூற முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எதுவாக இருந்த போதிலும் இதன் காரணமாக சுனாமி அபாய எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் அது தொடர்பில் மக்கள் பீதி கொள்ள தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை பிராந்தியத்தில் இது தொடர்பான அதிர்வலைகளை மக்கள் எவரும் உணர்ந்ததாக இதுவரை தமக்கு அறிய கிடைக்கவில்லை என்று தெரிவித்த அவர், தங்களினுடைய செயற்பாட்டு மத்திய நிலையத்தில் பதிவான ரேகைகளின் மூலம் தாங்கள் இதனை உறுதிப்படுத்துவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே தாங்கள் மேலும் அவர் இதன் போது தெரிவித்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது தாங்கள் இது தொடர்பில் மேலதிக ஆய்வுகளை செய்து கொண்டிருப்பதாகவும் தாங்கள் மேற்கொள்கின்ற ஆய்வுகளின் பிரகாரமான முடிவுகளை அவர்கள் உடனடியாக அறிய தருவதற்கு காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செய்தியை வைத்து பார்க்கின்ற போது திருகோணமலை கடற்பிராந்தியத்திலிருந்து ஈசான மூலை பகுதியிலேதான் இந்த புவி நடுக்கம் ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கடல் வாழ் சொந்தங்கள் எந்த அச்சத்தையும் கொள்ள தேவையில்லை. கரையோர பிரதேசத்தினைச் சேர்ந்த மக்கள் எவ்வித அதாவது அசௌகரியங்களுக்கு உட்படுத்துகின்ற வகையில் அதாவது தங்களினுடைய அபாய எச்சரிக்கைகளாக இதனை கொள்ள தேவையில்லை என்று புவிச்சரிதவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. என்ற போதிலும் கூட இது சிறிய ரக நிலநடுக்கம் தான், சுனாமி அதிர்வலைகளை ஏற்படுத்த வல்லது அல்ல என்றும் இதன் போது அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அன்பான நேயர்களே, பாரிய அளவு பீதி கொள்ளும் அளவுக்கு இது நிலநடுக்கமாக தெரியவில்லை. ஒரு கடல் படுக்கையில் ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கமாகத்தான், புவி அதிர்வாகத்தான் இது கருதப்படுகிறது. அதுவும் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஆழம் பாரிய ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படவில்லை. அதனுடைய ஆழத்தினுடைய எண்ணிக்கை அல்லது அளவு இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. அது தொடர்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர்களுக்கு கிடைத்திருக்கிற தரவுகளின்படி இது மெல்லியராக ஒரு அதாவது அதாவது புவி அதாவது கடல் ஆழப்பகுதியிலே ஏற்படாமல் புவியினுடைய மேற்பரப்பிலே ஏற்பட்ட ஒரு புவி நடுக்கமாகத்தான் அவர்கள் இதனை கருதுகிறார்கள். எனவே திருகோணமலை பிராந்தியத்திலே கடலுக்கு அறுபது கிலோமீட்டர்கள் தொலைவில், கடல் மைல் அல்ல கிலோமீட்டர்கள் தொலைவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி அபாய எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதனுடைய தரவுகளையும் ரேகைகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே அவர் கூறிய கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது எங்களால் ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் சற்றே அவதானமாக இருங்கள். இது பாரிய அளவு விடயம் அல்ல என்றாலும் எதற்கும் நாங்கள் அபாய எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை என்றாலும் சற்றே அவதானமாக இருப்பது சிறந்தது. ஏனென்றால் இலங்கையினுடைய அண்மித்த பகுதிகளில் புவி நடுக்கங்கள் ஏற்படுவது என்பது மிகவும் குறைவு. புவி ரீதியாக, புவியியல் ரீதியாக படித்தவர்களுக்கு தெரியும். சாதாரணமாக இலங்கையினுடைய புவி அதிர்வு மண்டலங்களில் இலங்கை இல்லை என்றாலும் கூட சில வேளை அது இப்போது மாறு மாறுவதற்கான சூழல்களும் இல்லாமலும் இல்லை. எனவே இப்போதைய நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரிக்டர் அளவிலே பதிவாக இருக்கக்கூடிய இந்த விடயத்தை பார்த்தோம் என்றால் ஏழுக்கு மேலாக பதிவானால் தான் அதனை நாங்கள் ஒரு பாரிய எச்சரிக்கையாக கொள்ள வேண்டுமே தவிர இதனை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. என்றாலும் தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களோடு தொடர்ந்தும் உங்களை இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.